குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் இருபத்தொன்று முப்பத்தொன்று. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதைவிட முக்கியமான ஒன்றை இந்த வசனம் சொல்லுகிறது. ஜெயம் மனித முயற்சியால் அல்ல, தேவனால் தான் வருகிறது. ஒன்று, மனிதன் செய்யும் பங்கு. பைபிள் நம்மை சோம்பேறியாக இருக்க சொல்லவில்லை. அவர் நமக்கு ஆயத்தமும் ஸ்ட்ராட்டஜியும் கடின உழைப்பும் தேவை என்று சொல்லுகிறார். நீங்கள் படிக்கும் படிப்பில் உங்கள் முயற்சி, உங்கள் தொழிலில் நீங்கள் கட்டும் திட்டம், உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் எடுக்கும் பொறுப்பு ஆகியவை நம் கடமைகளாகும். அதை செய்தால் மட்டுமே அந்த ஜெயத்தை நம் கர்த்தரால் தர முடியும். பந்தயத்திற்கு குதிரை தயாரானால் மட்டுமே அதனால் வெல்ல முடியும். தேவன் உங்கள் கைகளை கையிருப்பில்லாமல் ஆசீர்வதிப்பதில்லை. நீங்கள் ஆயத்தமாக்கும் குதிரை போன்றிருக்க வேண்டும். சோம்பேறியாக இருந்தால் இவை ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. இரண்டு, கடைசி முடிவு தேவனுடையது. உங்கள் ஆயத்தமெல்லாம் சரியாக இருந்தாலும் ஜெயம் எப்போதும் கர்த்தரால் தான் முடிவாகிறது. நீங்கள் கதவை தட்டலாம், ஆனால் திறப்பவர் தேவன். நீங்கள் தோட்டத்தில் விதையை விதைக்கலாம், ஆனால் வளர்ப்பவர் தேவன். நீங்கள் வாழ்க்கை போருக்கு போகலாம், அதில் ஜெயம் கொடுப்பவர் தேவன். மனிதன் செய்கிற முயற்சி ஆயத்தம், ஆனால் முடிவை மாற்றும் அதிகாரம் தேவனுக்கே உண்டு. அவரை எல்லா நேரங்களிலும் நம் முன்னே வைத்து ஜெபித்து வந்தால் வெற்றி கனியை நாம் பார்க்க முடியும். நீதிமொழிகள் பதினாறு மூன்று. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். மூன்று, நம் திட்டம் vs தேவனின் திட்டம். இந்த வசனம் நமக்கு ஒரு ரகசியம் கற்றுத்தருகிறது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. எத்தனை பேருக்கு நடந்திருக்கிறது? எல்லாம் சரியாக திட்டமிட்டோம், ஆனால் நாம் நினைத்த நம்பியிருந்த அந்த வேலைக்கு அழைப்பு வரவில்லை. சிறந்த திறமையுடன் போட்டிக்கு போனோம், ஆனால் வெற்றி வேறு ஒருவருக்கு கிடைத்திருக்கும். நல்ல மருத்துவர் நல்ல மருந்து கொடுத்திருப்பார், அது குணம் அடையாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் குணம் தேவனுடைய கிருபையால் தான் இங்கு பலருக்கும் கிடைத்திருக்கும். இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. நீதிமொழிகள் பதினாறு ஒன்பது. மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். நான்காவது வாழ்க்கைக்கு பயன்பாடு. இன்று நீங்கள் எந்த யுத்த நாளுக்காக குதிரையை ஆயத்தமாக்குகிறீர்கள்? வேலை, நிதி பிரச்சனை, ஆரோக்கியம், உறவுகளில் விரிசல், சேவை. நீங்கள் உங்கள் பங்கை நன்றாக செய்யுங்கள். ஆனால் உங்கள் நம்பிக்கையை மனித திட்டங்களில் வைக்காதீர்கள். அதை தேவனிடம் வையுங்கள். ஏனெனில் ஜெயம் என்பது உழைப்பின் பலன் மட்டுமல்ல, ஜெயம் என்பது கர்த்தரின் பரிசு. உங்கள் ஆயத்தம் குதிரையைப் போல் வலிமையாக இருக்கலாம், ஆனால் யுத்தத்தில் வெற்றி தருபவர் ஒருவரே. ஜெயமோ கர்த்தரால் வரும். நம் வாழ்விலும் நம் தேவனை முழு இருதயத்தோடு அன்போடு பற்றி கொண்டு வாழ்ந்தால் எல்லாம் வெற்றியாய் அமையும்.
நம் தேவன் அன்பான தேவன், நம் தெய்வமான பரிசுத்தத்தின் இயேசு கிறிஸ்துவிற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.